முதலமைச்சர் அறிமுகப்படுத்திருக்காரு. பல மக்களை காக்க போறிய காக்கக்கூடிய ஒரு திட்டம் சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிருக்காங்க. என்ன சார் அந்த திட்டம்?
சரி, அது என்ன திட்டம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது வரைக்கும்?
ஏதோ மக்களுக்கு வந்து மருத்துவ மருத்துவ ரீதியா வந்து ஏதோ பயன் தரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டத்துல.
சேவை, பிளட் டெஸ்ட், அது இதெல்லாம்
ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு கேம்ப் போடுறாங்களாம் sir.
camp, medical camp, it's a medical camp.
ஆமா சார்.
அதுக்கு வந்து நலம் காக்கும் ஸ்டாலின்னு போட்டு என்னமோ இவர் தான் டாக்டர் மாதிரி பண்ணுறாங்க. எனக்கு அடிப்படையில் ஒரு கேள்வி இருக்கிறது. நீங்கள் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற இந்த திட்டத்தின் கீழ் மருத்துவ முகாம்களை நடத்தி தேவையான இந்த ரத்த பரிசோதனை போனீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் ஆகிடும். நீங்கள் எல்லா டெஸ்ட்டு கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் ஆகிடும். அதை போய் இந்த அந்தந்த பகுதிகளிலே கிராமப்புறங்களெல்லாம் அதை நடத்தி அந்த டெஸ்ட் ரிசல்ட் எல்லாம் எஸ்எம்எஸ்லேயே அனுப்புறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப நல்ல ஸ்கீமு, நான் வரவேற்கிறேன். இவ்வளோ வசதி கிராம கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வசதியை கொடுக்குறீங்களே, நீங்களும் இந்த வசதியை அனுபவிக்காமல் நீங்கள் ஏன் சார் போய் அப்போலோவில் படுத்தீங்க? எனக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இதை பார்த்தோன்னே இதான் கேள்வி கேட்டுச்சு. இவரே டாக்டர் மாதிரி ஸ்டெத்தஸ்கோப் படம்லாம் போட்டு இன்றைக்கி விளம்பரம். எனக்கு இது இது சரியா? இப்போ சொல்லுங்கள்.
சரியில்லை தான்
ஆ, அப்போ அடிப்படையில் இந்த கேள்வி வருதா? இன்றைக்கி தான், நேற்று தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து நீங்கள் போனீங்க, முந்தா நாள் போனீங்க. இன்றைக்கி வந்து நலன் காக்கும் ஸ்டாலின், அவருக்கு பெரிய கார்டியாலஜிஸ்ட் அவரு.
ஒருவேளை நமக்கு சரியில்லாம போச்சு, மக்களுக்கும் இந்த கால இந்த இந்த நேர காலகட்டத்தில் ரொம்ப சரியில்லாம போயிருக்கு, அதனால திட்டத்தை தொடங்கவும் தொடங்கியிருக்காரு.
நீங்கள் முன்னுதாரணமாக இருக்க வேண்டுமா இல்லையா? இப்படி தான் ஏதாவது நல்லா பிரமாதமாக ஒரு ஸ்கீம் ஆரம்பித்து போய் இப்படி மாட்டிக்குவாங்க. நீங்களே முந்தா நாள் தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து போனீங்க, இதில் நலன் காக்கும் ஸ்டாலின், ரைட்டா? சரி, அது இருக்கட்டும்.
சார். இதுக்கு நடுவில் சார் உங்களுடன் ஸ்டாலின் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. நேற்று செய்திகள்லாம் வந்துச்சு, அதிமுக அது தொடர்பான ஒரு தடை கேட்டு வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த தடையெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி செய்தி பார்த்தேன் சார் நேற்று.
தடை, இப்போ அதுதான் சொல்கிறதுக்கு வந்தேன். என்ன ஸ்டாலின்?
உங்களோட ஸ்டாலின் நலம் காக்கும் ஸ்டாலின்.
இன்னொன்று ஒன்று, நலம் காக்கும் ஸ்டாலின், நலம் காக்கும் அப்படின்னா இனிமேல் அந்த திட்டத்துக்கு பேர் வைக்கணும், புரியுதா? ஸ்டாலின் பேரை பயன்படுத்தக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்து விட்டது.
உங்களுடன் ஸ்டாலின் ஓகே, அதுக்கு தடை.
அதில் தான்மா அது இது எல்லாம் சேர்த்து தான்மா அண்ணன் திரு சி வி சண்முகம் அவர்கள் தொடுத்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அடங்கிய அமர்வு தடை விதித்து உத்தரவு வெளியிட்டிருக்கிறது.
அப்போ ஏன் சார் நேற்று செய்திகள் எல்லாம் தடை இல்லைன்னு பார்த்தேன் நான்.
ஆசிப் போன்ற செய்தியாளர்கள் ஊடக நிறுவனங்களில் இருந்தால் எப்படி செய்தி வெளியிடுவார்கள்? கோர்ட்டில் ஜட்ஜு சொல்கிறாரு, நீங்கள் உங்கள் தரப்பு வாதங்களை சொல்லிட்டீங்க, எதிர்த்தரப்பு திமுக எல்லோரும் அவர்கள் தரப்பு வாதத்தை தாக்கல் செய்யட்டும், அதற்கு பிறகு இதில் ஒரு ஆர்டர் போடுறேன், இன்ட்ரீம் ஆர்டர் நான் இடைக்கால உத்தரவை பிறப்பிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த இடைக்கால உத்தரவு வந்தால்தானே உங்களுக்கு தெரியும். இடைக்கால உத்தரவு வராமல் தடையா இல்லையா என்பதை நீங்கள் எப்படி முடிவு செய்ய முடியும் சொல்லுங்கள். இடைக்கால உத்தரவு இன்னைக்கு காலையில் தான் வந்துச்சு. இதில் என்ன இருக்குன்றதை படிச்சிடுறேன். இவங்க ஏடிஎம்கே சைடு ஆர்கியூ பண்ணும்போது இவங்க மூத்த வழக்கறிஞர் திரு விஜய் நாராயணன் அவர்களும் திரு கௌதம் குமார் ஆகிய இரண்டு பேரும் தான் திரு சி வி சண்முகம் அவர்கள் தரப்புக்காக ஆஜரான வழக்கறிஞர்கள். அவங்க ஆஜராகும்போது சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்புகளை எல்லாம் சுட்டி காட்டி வா வாதிடுகிறார்கள். உச்சநீதிமன்ற தீர்ப்பில் இது போல வந்து அரசு செலவில் கட்சி விளம்பரம் தேடக்கூடாது என்று தெளிவாக பலமுறை சொல்லியிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா திமுக கொடி இருக்குது, ஸ்டாலின்ற இது இருக்குது, அவங்க அப்பா ஃபோட்டோவெல்லாம் போட்டுக்கிட்டு விளம்பரப்படுத்துறாருங்க இவர் என்று இவர்கள் வாதிடும்போது வில்சன் தரப்பில் சொன்னது, உங்களுடன் ஸ்டாலின் ஒரு ட்விட்டர் ஹேண்டில்லேருந்து இவங்க இதை போடுறாங்க. அதுக்கும் அரசுக்கும் சம்பந்தம் இல்லை, இது அரசோட திட்டம், அதை அவனா கட்சிக்காரன் பண்ணியிருக்கிறான்னு சொல்கிறாரு. அப்போ அரசோட திட்டத்தை எடுத்து கட்சிக்காரன் இதை விளம்பரம் பண்ணானாலே இவர்களுடைய குற்றச்சாட்டு உண்மையாகவில்லையா? அப்போ விளம்பரத்துக்காகவும் தேர்தல் ஆதாயத்துக்காகவும் நீங்கள் மக்கள் வரி பணத்தை செலவிடுகிறீர்கள் என்பதுதானே இவர்களுடைய குற்றச்சாட்டு. மெட்ராஸ் ஹைகோர்ட்டு இந்த ஆர்டரில் கிளியராக என்ன சொல்கிறாங்கன்னா, further it would not be permissible to mention the name of the living political personality in the nomenclature of the government scheme. அரசின் நலத்திட்டத்திற்கு வைக்கக்கூடிய பெயரில் வாழும் தலைவரை தலைவரின் பெயரை பயன்படுத்தக்கூடாது. அப்படின்னா என்ன?
ஸ்டாலின் அவர்களோட பெயரை பயன்படுத்தக்கூடாது,
நலம் காக்கும் ஸ்டாலின் அல்ல, நலம் காக்கும் அப்படின்னு நிறுத்தணும். உங்களுடன் ஸ்டாலின் அல்ல, உங்களுடன். Moreover, using the name of any ruling party, its insignia, logo, emblem, flag also appears to be prima facie against the directives of Supreme Court and the Election Commission of India. We are therefore, therefore we are inclined to pass an interim order to the effect that while launching and operating government welfare schemes through various advertisements, the name of any living personality, living personality னா என்ன?
உயி உயிரோடு இருப்பவர்.
உயிரோடு இருப்பவர்கள்.
Personality, photograph of any former chief minister, present chief minister use பண்ணலாம். முதல்வரின் நலன் காக்கும் திட்டம் அப்படின்னு போட்டு நீங்க ஸ்டாலின் படத்தை போட்டுக்கலாம், அதுல தவறு இல்லை. ஆனா உங்களுடன் ஸ்டாலின் வைக்கக்கூடாது, உங்களுடன் முதல்வர் என்று வைக்கலாம், இல்லம் தேடி முதல்வர் என்று வைக்கலாம். ஓகேவா? Photograph of any former chief minister, ideological ideological leaders or party insignia, emblem, flag of respondent for that is D M K shall not be included. Karunanidhi படம், பெரியார் படம், அண்ணாதுரை படம் இதெல்லாம் போடக்கூடாது. கட்சி கொடி அதில் இருக்கக்கூடாது, கட்சியின் சின்னம் அதில் இருக்கக்கூடாது என்று தெளிவாக சொல்லிவிட்டு, கூடுதலாக அரசு இந்த உத்தரவின் மூலமாக அரசு புதிய நலத்திட்டங்களை செயல்படுவதில் நாங்கள் எந்த தடையும் விதிக்கவில்லை. பேரை யூஸ் பண்ணாத, எத்தனை ஸ்கீம் வேணாலும் கொண்டு வந்துங்க, முதல்வரின் நலன் காக்கும் திட்டம், முதல்வரின் குறை தீர்க்கும் திட்டம்னு போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த உத்தரவின் மூலமாக சி வி சண்முகம் அளித்த மனுவின் மீது தேர்தல் ஆணையம் எதுவும் நடவடிக்கை எடுத்தால் அதற்கு இந்த உத்தரவு தடையாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணு எட்டு அன்று வழக்கை ஒத்தி வைத்திருக்கிறார்கள். வெயிட் பண்ணணும், சரியா? ஸ்டே இருக்கா இல்லையான்றதுக்கு ஆர்டர் போட்டுட்டும், வெயிட் பண்ணுங்க. புத்தி பூரா திமுக சிந்தனையாகவே இருந்துச்சுன்னா அவர்கள் கொடுக்கும் கூலியை வாங்கி கொண்டு நீங்கள் செய்தியாளர்களாக வேலை செய்தீர்கள் என்றால் இப்படித்தான் செய்தி வெளியிடுவீர்கள்.
சார், இப்போ ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்க, நிறைய நேம் போர்ட்ஸ் பார்க்க முடியுது.
அது ஓரணியில் தமிழகமா ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு ஸ்கீம் போடுறதுனால நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க.
இந்த இல்லை இல்லை உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டும் இருக்கு. இப்போ அதெல்லாம் நீக்கணுமாங்க சார்? ரிமூவ் பண்ணுமா?
அப்புறம் ஆமாம் ஆமாம் கம்ப்ளைண்ட் பண்ணி ஆகணும்.
பதிமூணு எட்டுக்குள்ளே ரிமூவ் பண்ணணும்.
உச்சநீதிமன்றத்திலையும் ஒன்றும் ரிலீஃப் கிடைக்காது. உச்சநீதிமன்றம் இவர்கள் இதை எடுத்துக்கொண்டு சென்றால் கூட உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவை பின்பற்றுங்கன்னு தானே உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்புறம் உங்களுடன் ஸ்டாலின் என்று எப்படி பெயர் வைப்பீர்கள்? எனக்கு இங்கே திமுகவுக்கு ஆலோசனை சொல்பவர்கள் இந்த அளவுக்கு அறிவு குறைந்து போய்விட்டார்கள் என்று உள்ளபடியே எனக்கு வருத்தமாக இருக்கிறது.
இல்லை சார், அவங்களுக்கு தெரியாத விவரம் இல்லை சார். எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா லீகல்ல அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் அப்படிம்பாங்க.
அது ஒரு மாயைன்றதெல்லாம் தொடர்ந்து நிரூபணமாகி கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு ஏடிஎம்கே லீகல் விங் தான் ஸ்ட்ராங் நிரூபிச்சிட்டாங்களா?
அப்படி இல்லை சார். அப்போ விவரம் தெரிஞ்சும் நீங்க வந்து இதை பண்றீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப பாருங்களேன், இந்த கட் அவுட்டு
இவர்கள் விவரம் தெரிந்தவர்கள் என்பதே ஒரு கட்டமைக்கப்பட்ட மாயையாக இருந்தால், நானே திமுக நல்ல கட்சின்னு தானே நினைச்சிட்டு இருந்தேன், அது மாயைன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்னா இது ஒரு பிம்பமா இவங்க தொடர்ந்து இதை கட்டமைச்சிட்டு இருக்காங்க. அப்பா ஏடிஎம் டிஎம்கே லீகல் விங்க பிரமாதமான ஆட்கள் என்று நாம சொல்லி கொண்டிருக்கிறோம். ஏடிஎம்கே லீகல் விங்க வேஸ்ட் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தானே இவ்வளவு நாட்கள் இருந்தோம். அது தலைகீழ் உண்மை என்பது அதற்கு தலைகீழாக இருக்கிறது அப்படின்றது தான் இப்போது நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வளோ அழகாக கிரவுண்ட் செட் ஆயிடுச்சாங்களா காலியா?
இப்போ இது மக்கள் வரி பணம் தானே சார், இதுலயும் வீண். எது எந்த அடிப்படையில நான் சொல்றேன்.
ஆமாம்,
இப்போ எல்லா ஸ்டிக்கரும் ஒட்டியாச்சு, எல்லா அங்க இங்கேன்னு boards வச்சாச்சு,
news paper advertisement, news paper advertisement, YouTube advertisement.
வச்சதெல்லாம் இவங்க எடுக்கணும்.
ஆமாம்,
எடுத்துட்டு இப்போ புது நேம் வச்சு அங்க மாத்தணும். அதை சொல்றேன் நான்.
புது நேம் செலக்ட் பண்ணணும்.
ஆ
ஆ,
ஏன் சார் இப்போ உங்களுடன் ஸ்டாலின் இருக்கு, உங்களுடன் மட்டும் இருக்கு, யாருடன் யாருடன் மக்கள் கேள்வி கேட்டா எங்க சார்?
உங்களுடன் முதல்வர்னு மாற்றணும் இப்போ அது.
அது சார் நேற்று வந்த செய்தியெல்லாம் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே இந்த வழக்குல வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு, அதனால வந்துட்டு பேரை பயன்படுத்த தடை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து
ஆ ஆ
அப்படிலாம் செய்தி வந்து சார் நேற்று.
நான் ஏன் அமைதியாக இருந்தேன்? வரட்டும், இந்த ஆர்டர் வரட்டும். அவரு ஜட்ஜு சொல்கிறாரு, ஒரு ரெண்டு நாளில் நான் என்ட்ரி ஆர்டர் போடுறேன்னு சொல்கிறாரு. வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. என்ன உங்களுக்கு இப்போ மொக்கா வாங்குனீங்களா?
ஆமா, நாம கூட நேத்து பார்த்தோம், பேசலாமான்னு சொன்னதுக்கு.
பேசல. ஆ வேணான்னு என்ன வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன்னா, வெயிட் பண்ணுங்கன்னு தானே சொன்னேன்.
ஆமா, நான் கூட நீங்க வருத்தத்துல இருக்கீங்க போல, அதான் வேணாம்னு சொன்னீங்க போல இருக்குன்னு நினைச்சேன்.
வரட்டும் இந்த ஆர்டர்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மாட்டாங்களா இப்போ? ஆக்சுவலி நான் சீரியஸாகவே நல்லா திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா, இந்த திமுக லீகல் விங் ஸ்ட்ராங்குன்றதே ஒரு மித்து, ஒரு மாயை. திமுக லீகல் விங் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா எதுக்கு கொண்டு போய் செந்தில் பாலாஜி நீங்கள் கொண்டு போய் ஒரு ஒரு முட்டு சந்தில் சொருகி வச்சிருக்கீங்க, எங்கிட்ட எங்கிட்ட நவர முடியாதபடி. உலகத்தில் எவனாவது ஐடியா கொடுப்பானாயா? ரெண்டாயிரம் அக்யூஸ்டை சேர்த்து விட்டோம்னா நான் தப்பிச்சிடலானே, ஐம்பது வருஷம் ஆகும் ட்ரையல் முடியறதுக்கு. ஜட்ஜுங்களாம் முட்டாளுங்களா? போய் மாட்டிக்கிட்டீங்களே சுப்ரீம் கோர்ட்டில். கேட்குறாங்கல்ல, கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் வைக்கிறதா இருந்து கேட்குறாங்களே, என்ன பதில் சொல்லுவீங்க?
அடுத்த வாரம் மறுபடியும் வழக்கு விசாரணைக்கு வரப்ப மாட்டி தானே ஆகணும்.
ஆமாம், ரெண்டாயிரம் பேர் லஞ்சம் கொடுத்துருக்கான், அஞ்சு பேர்கிட்ட லஞ்சம் கொடுத்துருக்கான், அஞ்சு பேர் குற்றவாளியா, ரெண்டாயிரத்தி அஞ்சு பேரும் குற்றவாளியா? காமன் சென்ஸ் இல்லையா? இதே வழக்கில் அதுக்கு முன்னாடி ரெண்டு சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்களே, அதில் என்ன எல்லாத்தையுமா பணம் கொடுத்தவங்களாமா அக்யூஸ்டாக சேர்த்துருக்காங்க, ஆனால் விட்னஸாக சேர்த்துருக்காங்க. நீங்கள் விசாரிக்கும் போது மட்டும் எப்படி ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் நீங்கள் அக்யூஸ்டாக சேர்க்குறீங்க? இதெல்லாம் யார் கொடுத்த ஐடியானா இந்த திமுக லீகல்விங்க. இந்த ஸ்கீமு உங்கள்கிட்ட தான் இவ்வளோ பெரிய வழக்கறிஞர் வச்சுருக்கீங்களே, ஆ கேட்டுட்டு ஏன்பா இது மாதிரி எப்படியும் ஏடிஎம் இது நீங்கள் எதிர்பார்க்கணும், ஏடிஎம்கே எப்படியும் கேஸ் போடுவாங்கன்றது எதிர்பார்க்கணும். அதே மாதிரி ஏடிஎம்கே டிஎம்கே கேஸ் போடுவாங்கன்னு எதிர்பார்க்கணும். ஓகே, சும்மா விட்டுற மாட்டாங்க.
ஸோ அப்போ வந்து எப்படியும் ஏடிஎம்கே கேஸ் போடுவாங்க, ஏதாவது சிக்கல் வருமா, அந்த ஸ்கீமுக்கு பேர் வைக்கிறோமே அப்படின்றத நீங்கள் யோசிச்சிருக்க வேணாமா? க்ளீனாக வந்து லிவிங் பர்சனாலிட்டியோட பேர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது இல்லை. It would not be permissible to mention the name of the living personality, living political personality in the nomenclature of the government scheme. அரசு திட்டத்தின் பெயரில் வாழும் தலைவரின் பெயரை நீங்கள் வைக்கக்கூடாது. இதே உங்களுடன் முதலமைச்சர் என்று வைத்திருந்தால் கேஸே போட முடியாது. இவங்க கேஸை ஃபைல் பண்ணியிருக்க மாட்டாங்க.
அது மாதிரி வச்சிருக்கலாமே. எனிவே ஸ்டாலின் தான் முதலமைச்சர்ன்ற அடிப்படையில் உங்களுடன் முதலமைச்சர்னு வச்சுட்டு போயிருந்துக்கலாம்ல.
வச்சுக்கிட்டு முதலமைச்சர் ஃபோட்டோ போட்டு, ஆ அது எப்படி ஸ்டாலினோட முகத்தை வச்சு இந்த தேர்தலை வெற்றி பெறணுன்றதுக்காக தானே நீங்கள் ஸ்கீமை லான்ச் பண்றீங்க.
இது விளம்பர மாடல்.
பல பேருக்கு முதலமைச்சர் யாருன்னே தெரியாது, அதனால அது ஒரு இதாயிட போகுது.
இதே ஸ்கீமை முதல்வரின் முகவரி என்ற பெயரில் தொடர்ந்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அதை அன்னைக்கு படித்தேன்ல, இந்த ஸ்கீம் உங்களோட ஸ்டாலின் ஸ்கீமுக்கு அஞ்சு ஸ்கீம் இது வரைக்கும் போட்டுட்டாங்கன்னா அன்றைக்கி பேர்லாம் வரிசையாக படித்தேன்ல. அதை நிறுத்திட்டு நீங்கள் புதுசாக உங்களுடன் ஸ்டாலின்னு கொண்டு வர்றது தேர்தல் பிரச்சாரம் அல்லவா? அரசியலெல்லாம் தாண்டி இன்னொரு கோணத்திலிருந்து பார்த்தா மக்களோட வரிப்பணத்தை எடுத்து நீங்கள் இந்த மாதிரி தேர்தல் பிரச்சாரம் செய்து ஒரு கட்சி மட்டும் ஆதாயம் அடைவது என்பது நியாயமற்ற ஒரு தேர்தல் போட்டி அல்லவா? சண்முகம் கரெக்டாக ஃபைல் பண்ணார், முடிஞ்ச வேலை.